அரியலூரில் பள்ளி மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட நிதி நிறுவனத்தினுடைய உரிமையாளர் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஆனால் இதுவரை அவர் கைது செய்யப்படவில்லை. அரியலூரில் பெரியார் நகர் பகுதியை சார்ந்தவருடைய மகள், அவங்க வீட்டில் வந்து என்ன இருக்குன்னா, அவர் வந்து ஒரு நிதி நிறுவனத்திடம் தன்னுடைய வண்டியை அடகு வைத்து அவர் நிதி பெற்றிருந்திருக்கிறார். அதை மாதம் மாதம் தவணையாக கட்டுவதற்காக அந்த நிதி உரிமையாளர் இவரிடம் வந்து பணம் வாங்கி செல்வது வழக்கமாக இருந்திருக்கிறது. இவருடைய பண கஷ்டத்தினால ஒரு 2 தவணைகள் அவர் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இவர் வந்து வீட்டுக்கு வந்த சமயத்தில் அந்த அவங்களுடைய மகள் அங்கே இருந்திருக்காங்க. அப்போ அந்த மகளிடம் அவர் வந்து பாலியல் அத்துமீறல் ஈடுபட்டதாக இவர் புகார் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் இந்த யார் பாதிக்கப்பட்ட குழந்தையினுடைய தந்தை வந்து வேறு ஒரு சில குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறார். அவர் காவல்துறை மீதும் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் வந்து இந்த மகளிர் காவல் நிலையத்தில் கொண்டு போய் நான் புகாரை கொடுத்தேன். அப்போ அவங்க வந்து முதல் நாள் வந்து 16ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. அதுக்கு அடுத்ததாக நான் 18ஆம் தேதி நான் வந்து இதற்காக புகார் கொடுக்க போனேன். அப்போ 18ஆம் தேதி நான் புகார் கொடுக்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை பற்றி நான் முதல்ல என்னிடத்துல புகாரை வாங்கி கொண்டார்கள். அதற்கு பிறகு என்னை கூப்பிட்டு அனுப்பி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ புகார் கொடுத்துருக்கக்கூடிய ஆள், அந்த யார் மேலே நீ புகார் கொடுத்துருக்கியோ அவர்களுக்கு வந்து பெரிய ஃபினான்ஸ் கம்பெனியை சேர்ந்தவர், அவங்களுக்கு பெரிய பெரிய பேக்ரவுண்ட்லாம் இருக்குது, அதனால் நீ இந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கிக்கோ, இதில் வந்து சுமூகமாக போய்விடு அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு மிரட்டினாங்க. ஆனால் நான் முடியாத, அவர் மேலே வழக்கு கண்டிப்பாக பதிய வேண்டும் என்று நான் சொன்ன உடனே அவங்க வேண்டுமென்றே நான் தாமதமாக இந்த வழக்கை பதிகிறேன் அப்படிங்கிற மாதிரி 19ஆம் தேதி என்று நான் கொடுத்ததை வந்து 21ஆம் தேதியாக அதை மாற்றினார்கள் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் ஒரு மனுவாக எழுதி எனக்கு இதில் வந்து நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு இந்த கடிதத்தை அவர் வந்து மனுவாக எழுதியிருக்கிறார். அது தவிர அவர் வந்து கலெக்டரிடமும் இந்த மனுவை கொடுத்திருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் லோக்கலில் இதை பற்றி சொல்லும் பொழுது அப்படின்னா, இந்த நிதி நிறுவன உரிமையாளருங்கிறவர் ஆளுங்கட்சி அமைச்சருக்கு வந்து மிகவும் நெருக்கமானவர் அப்படின்னு சொல்கிறார்கள்.
சொல்ல வேண்டிய விஷயமே இல்லை. ஏன்னா ஒரு கற்பழி, ஒரு பெண் மீது பாலியல் அத்துமீறல், அதுவும் ஒரு கவர்மெண்ட்டு யூனிவர்சிட்டி கேம்பஸுக்குள்ளேயே நடக்குது. அது அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போதே என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பொம்பளை முன்னாடி அது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார். இன்னொருத்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ஆமாம் அந்த பொண்ணே கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அப்படித்தான் பின்னாடி தான் இந்த தெரிய வருகிறதுன்னு இன்னொரு அமைச்சர் சொல்கிறார். அப்போ இந்த அரசு என்பது என்னென்னா, நீங்கள் ஒரு கட்சியை சார்ந்தவராக இருந்தால் நீங்கள் கற்பழிக்கலாம், நீங்கள் கொள்ளையடிக்கலாம், நீங்கள் கொலை செய்யலாம். இது வந்து ஒரு licence to do any atrocity. இதுதான் இன்றைய தமிழகத்தின் நிலை. எதை கவனிக்கணும்னா, நீங்கள் சொல்கிறவருக்கு 4 பெண்கள், அதில் 3வது பெண்ணின் மீது இந்த அத்துமீறல் என்பது நடந்திருக்கிறது.
4 பெண்களை பெற்ற ஒருத்தருக்குள்ள நிலை எப்படி இருக்கும் ஒவ்வொரு நாளுங்கக்கூடியது நல்ல குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும். பொறுப்பு குடும்ப பொறுப்புல பொறுப்பான குடும்ப தலைவர்களுக்கு தெரியும். ஊதாரிகளுக்கு இதை பற்றி எல்லாம் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. இல்லை பண்பாடு தெரியாதவர்களுக்கு இதை தெரிவதற்கும் வாய்ப்பில்லை. ரெண்டுக்கும் இதை பற்றின அந்த கஷ்டம் தெரியாது. அப்போ ஒரு சாதாரண ஒரு நபர் காசு கொடுக்கலை என்பதற்காக அவங்க வீட்டில் போயிட்டு நீங்கள் பெண்ணை கையை வச்சு பிடிச்சி இழுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா எங்கேருந்து இந்த துணிச்சல் வந்திருக்கும்? கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் பெரிய ஆள், நீ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாங்க. கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்குறாங்க. இவ்வளவு சீரியஸ் கேஸ், கலெக்டர் ஏன் தாமதமாக இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கார்? அப்போ அந்த கலெக்டருக்கு என்ன அழுத்தம்? இல்லைன்னா அந்த கலெக்டர் மாவட்ட செயலாளராக செயல்படுகிறார்? இந்த கேள்வியை நம்ம கேட்கணும். அடுத்தது, சாதாரணமாக ஒரு பொண்ணை நல்ல you are a very good journalist அப்படின்னு ஒரு வயசான தாத்தா ஒரு கவர்னர் இப்படி சொல்லிவிட்டாராம் ஒரு பத்திரிகைக்காரி. அதுக்கு ஐயோ பெண்ணியமே கெட்டு போச்சு செத்து போச்சுன்னு ஒரு 10 ஒரு கூட்டம் வந்து கூக்குரல் இட்டுக்கிட்டு வந்துச்சே. ஏண்டா எதுக்கு ஏண்டா ஒரு பய வாயை திறக்கலை? போக்ஸ்கோ கீழே வருது, இதுவரை கைது செய்யப்படவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே அரியலூர் மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் திருப்பரங்குன்றத்திலிருந்து பழனிக்கு யாத்திரை போகிறது வந்து கலவரம் வரும்னு அவரை பிடிச்சி உள்ளே போட்டு மேலே குண்டா சக்டும் போட்டுச்சு இதே மாவட்டம். ஆனால் இந்த மாவட்டத்தில் இவ்வளோ பெரிய ஒரு கிரைம் நடந்திருக்கு, ஆனால் இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொன்னால் இது மூடி மறைக்கக்கூடிய செயல் இல்லாமல் என்ன? ரெண்டாவது, நான் ஏற்கனவே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு வரேன், பெண்களுக்கு திமுக ஆட்சி வந்தால் பாதுகாப்பு இருக்காது. ஏன்னா இது நம்ம ஒரே காரணம் என்ன அப்படின்னா, ரவுடிகளுக்கு சாதகமான ஒரு ஆட்சியாக திமுக இருக்கும். அது எப்பவுமே அப்படித்தான். ஏன்னா பேசக்கூடிய பேச்சு இந்த கட்சியை சார்ந்தவர்கள், இவங்க ஈடுபடக்கூடிய செயல்கள், இது எல்லாம் எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரவுடித்தனத்துக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடியதாகத்தான் இருக்கும் இந்த அரசு வந்தவுடனே இவங்க செய்யக்கூடிய நடவடிக்கைகள்லாம். அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் ரவுடிகளை உருவாக்குவதே முழு நேர தொழிலாக கொண்டது. ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. இவங்க ஆட்சி வருது, பள்ளிக்கூடத்தில் டெஸ்கோ உடைச்சான், குடிச்சான், அதை பண்ணான், இதை என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்?
பல இடங்கள்ல வந்து வாத்தியாருக்கு எதிரான விஷயங்கள் நடக்குது. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அப்ப இந்த மாதிரியான ஒரு போக்கு பள்ளிக்கூடத்துல வச்சு வெட்டி கொள்றது, ஒரு எக்ஸாம்பிளரியா நீங்க ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சுன்னா தான் அடுத்தவன் அந்த தப்பை செய்ய மாட்டான். வளர்க்கும் போதே இப்படி நீங்க வளர்க்கறதுக்கு உள்ள ஒரு சூழலை ஏற்படுத்தினால் சமுதாயத்துக்கு இல்லை ரவுடிகள் இல்லாமல் யார் வளர்வார்கள்?
பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்யக்கூடாது.
பெற்றோர்களுக்கு பாத பூஜை செய்யப்படாது. பள்ளிக்கூடத்துல சினிமா படம் போட்டு காட்டு.
ம்.
எப்படி?
ஆமாம்.
அதாவது பெத்த தாயையும் தகப்பனையும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய, அதாவது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படிங்கக்கூடிய பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்கள் தமிழர்கள். அதை நீ செய்யப்படாது. அப்போ என்னத்தை போடணும், எப்படி எப்படி சமைஞ்சது எப்படின்னு பாட்டு போடக்கூடிய சினிமாவெல்லாம் பள்ளிக்கூடத்தில் போட்டு காட்டுங்க. இத்தனைக்கு இந்த படத்துக்கு பணமெல்லாம் வேற வசூல் பண்ணாங்களாம் பல பள்ளிக்கூடங்களில்.
ஆமாம். ஆமாம்.
அவங்க மேலே என்ன நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. அப்போ ஒரு அரசு இந்த மாதிரியான செயல்கள், 10 லட்ச ரூபா அவசரமாக வந்து கள்ள சாராயத்துக்கு சொன்னாங்க. இப்போ 25 லட்ச ரூபா கொடுன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு, இவங்க கொடுக்குறேன்னு சொல்லலை, நல்லா தெரிஞ்சுக்கணும்.
இந்த பொண்ணுக்கு இல்லை.
அப்போ இந்த அரசு இப்படிப்பட்ட அரசாக இருந்தால் ரவுடிகள் இல்லாமல் வேற யார் வளருவாங்க? ரெண்டாவது, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்கிறாங்களா அவர் பெரிய ஆள், நீ வந்து கம்ப்ளைண்ட் இது பண்ணிடு. அப்போ என்ன, ஏன் இந்த இம்யூனிட்டி? அப்போ அரசியல் தொடர்போ செல்வாக்கோ இருந்தால் அவன் என்ன வேண்டும் என்றாலும் அயோக்கியத்தனம் செய்வான், நீ பொறுத்து கொண்டு போ என்று சொல்வதற்கு காவல் நிலையம் தேவையா? புகாரை கொடுத்ததுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இந்த மாதிரியான ஒரு புகார் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
அப்போ அதை ஒரு மாவட்ட நிர்வாகம் எடுக்கலை அப்படின்னா அந்த எஸ்பியும் கலெக்டரும் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? அப்போ சாதாரண மனிதனுக்கு பாதுகாப்புங்கிறது எங்கே இருக்க போகுது? பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாத்திரங்கள் நம் பாரதி. இந்த பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு இவர் சொன்னது இந்த ஆட்சிக்கு தான் என்பதை மிகவும் உறுதியாக்குகிறது. இன்னைக்கு நீங்கள் சொன்ன செய்திகள் எல்லாமே. இதுக்கு முன்னாடி செய்தியில் பார்த்தா இபியில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒருத்தன் செத்தது, கவர்மெண்ட்டோட தப்பு. கோவிலுக்குள்ளே வேற ஒருத்தன் நுழையிறான், அதில் கம்ப்ளைண்ட்டாக வாங்க மாட்டேங்கிறான். இந்த இப்போ இது அடுத்தது இப்படி. அதுக்கு முந்தின செய்தி என்ன, ஆம்பூரில் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு பிரச்சனை பண்ணுறான், போலீஸ்காரன் பிடிச்ச அக்யூஸ்ட்டை வெளியில் விடுறான். நம்ம பார்த்த செய்திகள் நாளையும் பாருங்க, ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் ஒரு மாநிலத்தில் நடக்கிறதுன்னா இங்க எங்க சட்டம் எங்க ஒர்க்? அப்ப இதுக்கு யாருக்கு கீழே வருது? ஹோமு முதல்வர் கீழே தானே ஹோம் வருது டிபார்ட்மெண்ட்டு.
முதல்வர்
அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? இப்போ இதுக்கெல்லாம் இவர் தானே பொறுப்பெடுக்கணும்.
பயங்கரவாதியாக மாறுவேன்னு சொல்லிட்டே இருக்காரு. நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்.
சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னா, உங்க வீட்டுக்கு பக்கம்தான் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி, அங்கே நடக்கிறது கற்பழிப்பு, இந்த பாலியல் இது. இந்த இப்போ இங்கே ஊர் ஊராக நடக்குது, கோர்ட்டு முன்னாடி வெட்டுறான், கோர்ட்டுக்குள்ளே வெட்டுறான், எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கு.
இது அங்கே தானே நடந்துச்சு, உள்ளே நடக்கலையே, வெளியில் நடக்கலையேன்னு மந்திரி சொல்கிறான். உங்கள் முன்னாடி நடக்கிறது எதுக்காக பொறுப்படுத்து இப்போ ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணுமா வேண்டாமா?
நிச்சயமா பண்ணணும்.
ஏண்டா 3000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய மணிப்பூரில் வெளிநாட்டிலிருந்து இந்த நாட்டுக்குள்ளே வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரர்களும் சேர்ந்து மத பயங்கரவாதத்தை வச்சு கலவரத்தை உண்டாக்குறிய. முடிந்த அளவுக்கு எந்த பக்கமும் பெரிய சேதாரம் இல்லாமல் அதை சமாளிச்சுக்கிட்டு வருது மத்திய அரசு. அதை காரணம் காட்டி மோடி ராஜினாமா செய்யணும்னா, எதை காரணம் காட்டினா ஸ்டாலின் எத்தனை திறமையா ராஜினாமா செய்யணும்?
ஆமா, எத்தனை சம்பவம் நடந்துருச்சு.
ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட முதல்வராகிறதுக்கு யோகியதை இல்லை. இல்லை, நீங்கள் மணிப்பூருக்கு நீங்கள் சொன்ன நியாயத்தை அப்படியே உங்கள் மூஞ்சியை திருப்பி இங்கே சொல்லுங்களேன். அதனால் இந்த சம்பவம் என்பது தொடர்ந்து இந்த மாதிரி அரியலூரில் பல செய்திகள் நம்ம பார்க்குறோம். காவல்துறையினர் நியாயம் கேட்பவர்கள் மீது வழக்கு தொடர்வதுங்கிறது ரொம்ப காமனாக போச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி மதமாற்றத்தை தடுத்தாருங்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர் மேலே தொடர்ந்து கேஸ் போட்டது, லாவண்யா விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணதுக்காக வேண்டி அவரை வந்து குண்டாசில் போட்டது. அதே நேரத்தில் இந்த மாதிரி இதில் ஈடுபடக்கூடியவர்கள் அவ்வளோ பேரையும் காப்பாற்றி விடுறது. அப்போ இனிமேல் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வருவாங்க? அப்போ நீங்கள் அந்த காலத்தில் சினிமாலாம் காட்டுவாங்க தெரியுமா, அந்த ஊரில் வந்து ஒரு வில்லன் பேர் என்ன, மோலாளி லேண்ட்லார்டு மாதிரி ஒரு வில்லன் வருவான். அவன் போகக்கூடிய இடத்தெல்லாம் கற்பழிப்பான், போகக்கூடிய இடத்த ஆட்களை அடிப்பான், கொல்லுவான். இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்று திராவிடத்தால் தமிழகத்திற்கு ஏற்பட்டு வருகிறது என்பதைத்தான் இந்த செய்தி உறுதி செய்கிறது.